நம்மளை காக்கிற குலசாமி எல்லையை விட்டு வெளியேறுமா? அப்படி வெளியேறுனா எது மாதிரியான காரணங்கள் இருக்கும்? அதை தான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இந்த பதிவை கேட்குற ஒவ்வொரு பெருமக்களும் ஒவ்வொரு அறிவு நண்பர்களும் மனசில் நல்லா பதிய வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து சாதாரணமாக நாம் பேசுகிற ஒரு சில பதிவுகளாக இது இருக்காது. உண்மையாக நம்ம குலதெய்வ எல்லையில் நாம் அனுபவிக்கிற, நம்மளுடைய தெய்வங்கள் அனுபவிக்கிற ஒரு சில வழிகளும், அந்த தெய்வமே மனம் இறங்கி மனம் உடைஞ்சு அந்த எல்லையை விட்டு வெளியேறுற ஒரு இக்கட்டான நிலை யாருக்குமே ஏற்படக்கூடாது. அப்படி ஏற்படுறதுக்கு இந்த காரணங்கள் தான் முதன்மையாக அமையுங்கிறதுனால அறிவு நண்பர்கள்ட்ட இதை ப பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, என் சாமி என் குலசாமி எல்லையை விட்டே வெளியேறுதா? வெளியேறுமா? எதுக்கு என் சாமி இந்த எல்லையில நின்று என்னைய காக்கணும்? எதுக்கப்பா எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும்? ஏன் அங்காளி வங்காளி பெருமக்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும்? அந்த சாமி அந்த அந்த மக்களுக்கு நல்ல வாரிசு விருத்தியையும், அந்த மக்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும், அந்த மக்களுக்கு நடக்க போகிற எல்லா தீவினைகள்லையும் நம்ம சாமி முன்னாடி நின்று ஏன் தடுக்கணும்? அது அந்த தெய்வத்துக்கு என்னங்க தேவை இருக்கு? அந்த சாமிக்கு என்ன நன்மை கிடைக்குது? நான் இருக்கேன், எனக்கு ஒரு நன்மையான ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்தால் தானேங்க நான் ஏதாவது கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு செயலை செய்வேன். அப்படி என் குலசாமிக்கு என்ன கிடைக்குது? ஒரு குலதா ஒரு குலதெய்வ எல்லையில் இருக்கிற அந்த சாமி எல்லா மக்களையும் காத்து வர்றதுனால அந்த சாமிக்கு கிடைக்கப்பெறுவது என்ன? எதுவும் எதுவும் அவசியம் இருக்கா? இல்லை அந்த சாமி கண்டிப்பாக அந்த எல்லையிலே நின்று எல்லா மக்களையும் காத்தே ஆகணும்னு எதுவும் கட்டாயம் இருக்கா? இல்லை இல்லை. நம்ம மேலே வச்சிருக்க அன்பு, அக்கறை, பாசங்க. நம்ம குலமக்களை, என் பிள்ளைகளை நான் காப்பேன், காலத்துக்கும் காத்து நிற்பேன், என் பிள்ளைகளுக்கு வரப்போகிற இடையூறுகளை நான் தடுத்து என் அழகான வாழ்க்கையை எல்லா மக்களுக்கும் கொடுப்பேன்னு அந்த சாமியா ஆசைப்பட்டு நமக்கு கொடுத்த சத்திய வாக்கு நம்மளைத்தானங்க, நமக்காகத்தானங்க அந்த சாமி அந்த எல்லையில நிற்கிது. அப்போ என் சாமிக்கு என்ன நான் எதுவும் கூலி கொடுக்குறேனா? இல்லை அந்த சாமி எதுவும் என்கிட்ட கூலி எதுவும் எதிர்பார்க்குதா? இல்லை ஒரு சில அறிவார்ந்த பெருமக்கள்கிட்ட கேட்குறேன். இதை காரணங்களை சொல்றதுக்கு முன்னாடி இந்த கேள்வி என் மனசுக்குள்ள இருக்கு. அந்த கேள்வியை இந்த பதிவை கேட்குற எல்லா மக்களுக்கும் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்க சொல்லுங்களேன். உங்க குலசாமி என் குலசாமி எதுக்குங்க என்னைய காக்கணும்? அதனுடைய தேவை என்னங்க? என் தாய் என் தகப்பன் என்னை ஏன் வளர்க்குறாங்க? எல்லாம் என்னை வந்து காலம் கடைசி ஆனதுக்கப்புறம் என் பிள்ளை என்னை என் பிள்ளை என்னைய பார்த்துக்கிருவியான், என் பிள்ளை என்னைய என் காலத்துக்கு அப்புறம் என்னை அவன் தான் தூக்கி போடுவான். அது கூட ஒரு குறிப்பிட்ட காலம் தானே.
அதே மாதிரி குலசாமி எப்படியா? ஒரு தாய் தகப்பனுக்கே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தான் பிள்ளைகளை வளர்த்தெடுத்து இந்த அழகான ஒரு வாழ்க்கையை கொடுக்குறாங்களே, அப்ப அந்த நம்ம குலசாமி அது மாதிரி எத்தனை தாய் தகப்பன்களை உருவாக்கி இருக்கோம். அப்ப அந்த அந்த தெய்வத்தோட தேவை என்ன? எதுக்காக அந்த தெய்வம் நமக்காக கஷ்டப்படணும்? சாமி வர்ற என்னங்க சாமி கஷ்டப்படுமான்னு ஒரு சில மக்கள்லாம் கேட்கலாம். குலசாமி கஷ்டப்படுங்க, குலசாமி கஷ்டப்படும், குலதெய்வம் கஷ்டப்படும், நம்மளுடைய முன்னோர்கள் கஷ்டப்படுவாங்க. ஏன்? நமக்கு நாம செய்கிற பழி பாவ செயல், நாம செய்கிற தவறு, நாம இழைக்கிற கொடும் கொடும் பழி பாவ செயல், இது எல்லாத்துக்கும் என் சாமி என் குலசாமி அந்த எல்லையில முன்னாடி நின்று ஏங்க என்னைய காக்கிறதுக்கு அந்த எமனே வந்தாலும் எதிர்த்து சண்டையிட்டு பாதுகாத்து கொடுக்கும்ல. ஏன் தெய்வத்துக்கு தேவையானதை அந்த பூஜையை, அந்த படையலை, அந்த வழிபாடை ஏன் என்னை தவிர வேற யாரும் அந்த சாமி கிடைக்காதா? ஏன் அந்த என்னை என்னை தவிர வேற யாரும் அந்த சாமிக்கு கொடுக்க மாட்டாங்களா? இல்லை அந்த எல்லையை விட்டு வேற எங்கேயும் அந்த சாமிக்கு போக இடம் இல்லையா? எதுக்கு அங்கேயே கிடக்கணும்? எதுக்கு அந்த மக்களை காக்கணும்? எதுக்கு அந்த எல்லையை விட்டு வெளியேறாம அந்த இடத்துலயே இருக்கணும்? யாருக்காகங்க இருக்கணும்? இந்த கேள்விக்கு அறிவு நண்பர்கள் உங்ககிட்ட பதில் இருக்கா? நீங்க பதில் கொடுங்க. தாழ்மையா கேட்குறேன். சாமியாடி பெருமக்கள் இருப்பீங்க, உங்ககிட்ட கேட்குறேன், தாழ்மையா கேட்குறேன், இதுக்கு எனக்கு பதில் கொடுங்களேன். நம்ம சாமி நம்மளை ஏன் காக்கணும்? நம்ம சாமிக்கு கிடைக்கிற நன்மை என்ன? சரிங்க, பதிவுக்கு வருவோம். அப்படி இருக்கிற சாமி எந்த ஒரு நன்மை எதையுமே எதிர்பார்க்காம அந்த எல்லையில் இருக்க மக்களை காத்து நிற்கிற சாமி எல்லையை விட்டு வெளியேறுது. எது மாதிரியான சூழ்நிலையில வெளியேறும்? அதாவதுங்க, இதை சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அங்காளி பங்காளி வரும் மக்கள் நம்ம எல்லாரும் போவோம், சாமியை கும்பிடுவோம். நம்ம மனசு மனுஷனுக்கு மனுஷன் தனி மனித விருப்பு வெறுப்பு இருக்கும், பகை இருக்கும், போட்டி இருக்கும், போராம இருக்கும். நம்ம நமக்கு அவன் அவனுக்கு நல்லது செஞ்சிருப்போம், கெட்டது செஞ்சிருப்போம். அவன் நமக்கு நல்லது செஞ்சிருப்பாப்புல, கெட்டது செஞ்சிருப்பாங்க. நிறைய தீய வினைகள்ல பில்லி சூனியம் ஏ ஏவல் அது போன்ற அந்த ஒரு சில விஷயங்கள்லாம், காத்து கருப்பு இது போன்ற விஷயங்கள்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளு கூட ஈடுபட்டிருக்கலாம். அப்படி இருக்கிற மக்களை, அந்த மக்களை ஏன் அந்த சாமி காக்காம விட்டுட்டு வெளியே போகுது? காரணம் என்ன? பத்து காரணம் இருக்குங்க. ஒவ்வொன்றா அறிவு நண்பர்கள்ட்ட சொல்லி வரேன். இதை உங்க மனசுல பதிங்க. நான் இந்த பதிவு என்னுடைய வாய் வார்த்தையில பேசலைங்க, என் மனசுல இருந்து பேசுறேன். மிகுந்த வேதனையோட வலியோட பேசுறேன். ஒரு தெய்வம் எப்படி அந்த எல்லையில் பல வலிகளையும் வேதனைகளையும் தாங்கி நிற்குமோ, அதே அந்த வலிகளையும் வேதனைகளோட இந்த பதிவை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, எப்ப வெளியேறும் தெரியுமா?
ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது அப்படின்னா, யாருக்கும் இல்லாத பொறுமை என் சாமிக்கு இருக்குங்க. உங்க குலசாமிக்கு இருக்கும், என்னுடைய குலதெய்வத்துக்கு இருக்கும். யாருக்கும் இல்லாத பொறுமை என்னுடைய குலதெய்வத்துக்கு இருக்கும். ஏன் தெரியுமா? தாம் பிள்ளைய தானே தண்டிச்சிடக்கூடாது. தாம் பிள்ளை இன்னைக்கு இப்படி இருக்கியா, நாளைக்கு நல்லா மாறுவியா அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான். சரி, அப்படி இருக்கிற சாமி என்ன பண்ணும்? எப்போது அந்த எல்லையை விட்டு வெளியேறும் அப்படின்னா, எப்போது அந்த மக்கள் எல்லோரும் என்னை தூக்கி எறிகிறார்களோ, எப்போது நாம எல்லாம் நாம வணங்குற நம்ம காக்கிற குலசாமியை தூக்கி வெளியே எறிகிறோமோ, எப்போது நாம நம்மளுடைய குலதெய்வத்தை மதிக்காம எப்படி சிறுமைப்படுத்தி அந்த தெய்வத்தை வளப்படுத்தாம அந்த தெய்வத்தை புண்படுத்தி ரணப்படுத்தி அந்த தெய்வமே வலுவிழக்கிற நிலையில இனியும் என் பிள்ளைய எனக்காக என்னைய புரிஞ்சுக்காதுக அப்படின்னு அந்த சாமி அந்த எல்லையை விட்டு வெளியே. சரி, இது ஒண்ணு. இன்னும் ஒன்பது காரணம் இருக்குங்க, ஒன்றுன்னா சொல்லி வரேன். சரி, ரெண்டாவது வேற எப்ப அந்த குலசாமி அந்த எல்லையை விட்டு வெளியேறும் அப்படின்னா, சத்தியமான மக்கள் இருக்காங்க, உண்மையா இருக்காங்க, நீதியா இருக்காங்க, நேர்மையா இருக்காங்க. ஏப்பா பத்து பிள்ளையில ஒன்பது உள்ள சரியா இல்லப்பா, ஒரு புள்ள நல்லா இருக்குடான்னு அந்த சாமி அந்த ஒரு பிள்ளைக்கு கூட அந்த எல்லையில நீடிச்சு நிலைச்சு நிற்கும். இந்த ஒன்பது பிள்ளைகளால என்னுடைய பிள்ளை, என் பிள்ளையவே நான் இழக்க போறேன், சத்தியமான நிலையில சத்தியமான நீதியான பிள்ளையவே நான் இழக்க போறேன் அப்படிங்கிற பட்சத்துல உனக்கு நான் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, நீ நல்லா இருந்தா போதும்னு அந்த ஒரு பிள்ளைய விட்டு அந்த சாமி வெளியேறி. ஏன்? அந்த ஒரு பிள்ளையோட பாதுகாப்புக்காக. பத்து பேர்ல ஒன்பது பேர் ஒரே மாதிரி இருக்காங்க, ஒரு ஆள் தனியா இருக்காரு, நீதியா இருக்காரு, உண்மையா இருக்காரு, சத்தியமா இருக்காரு. அப்ப அந்த ஒன்பது பேரும் சேர்ந்து சதி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த ஒருத்தர் எவ்வளவு காலத்துக்கு தாங்குவாரு? ரொம்ப வேதனைப்படுறாரு. அது அந்த சாமி பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்ப என்னுடைய பிள்ளை என் கண்ணு முன்னாடியே மற்ற பிள்ளைகளால என்னுடைய பிள்ளையோட உயிரை காக்கணும், என் பிள்ளையோட வலியை குறைக்கணும், வேதனையை குறைக்கணும், என்னால தானே நீங்க இவ்வளவு அடிச்சு மண்ணு கட்டிக்கிட்டு சாகுறீங்க, நான் போறேன்டா அப்படின்னு அந்த சாமி வெளியேறும். இது ரெண்டாவது. சரி, மூணாவது எப்ப என் சாமி அந்த எல்லையை விட்டு வெளியேறும் அப்படின்னா, எப்படி நான் இருக்கேன், மலை போல இருக்கேன், என் பிள்ளைகளை காத்து நிற்கிறேன், மலை போல இருக்க என்னைய சாக்கவே மலை போல காத்து நிற்கிற என்னுடைய குலதெய்வத்தை கட்டவே, மலை போல நிற்கிற என்னுடைய குலதெய்வத்தை முடக்கவே மற்ற சக்திகள்கிட்ட, மற்ற மாந்திரிக தாந்திரிகங்கிட்ட, மற்ற செய்யக்கூடாத செயல்களில் ஈடுபட்டு நிற்கும் போது, உனக்கா நான் இந்த எல்லையில இவ்வளோ காலமா உன் பரம்பரைய, உன்னுடைய தலைமுறைய வழி வழியா உன் பிள்ளை குட்டியை நான் காத்து வந்தேன். இந்த மாந்திரீகங்களும் இந்த மை மாந்திரீகம் சூழ்ச்சி இந்த வினைகளை நீ இப்படி மூடகட்டி நீ அள்ளி என் மடிக்கு கொண்டு வரவா உன்னைய இவ்வளவு காலம் நான் காத்து வந்தேன், இனியுமா நான் உனக்காக இருக்கணும்னு அந்த சாமி வெளியேறு. சரிங்க, இது மூணு. நாலாவது, என் சாமி எப்போ அந்த எல்லையை விட்டு வெளியேற? எப்படி சொல்றது அப்படின்னா, ஏய் இந்த எல்லையில என்னை எவனாலே அசைக்க முடியாதுடா, இந்த எல்லையில என்னை எவனாலே அசைக்க முடியாது. கும்பாதி கும்பேன், வீராதி வீரன், சூராதி சூரன், ஏன் அசைக்க முடியாது அப்படின்னா, இனி வழி வழியா வர்ற என்னுடைய தலைமுறை பிள்ளைகளை நான் காத்து வரணுமப்பா, அதனால இந்த எல்லையில நான் இருக்கணும், என் பிள்ளைகளுக்காக நான் இந்த எல்லையில நிக்கணும்டா, என் பிள்ளைகளுக்காக உயிரை கொடுத்தாவது நான் நிற்பேன், மண்ணுல நான் புதஞ்சாலும் இந்த எல்லையில புதைவனே தவிர என்னைய இந்த எல்லையிலிருந்து யாராலும் என்னைய வெளியே எடுக்க முடியாது, என்னை வசப்படுத்த முடியாது, என் பிள்ளைகளுக்காக என் உயிரை பிடிச்சி நான் நிற்பேன். அப்படி நிற்கிற சாமிய எந்த பிள்ளைக எந்த பிள்ளைகளுக்காக அவ்வளவு வேதனைகளையும் கஷ்டங்களையும் ரணங்களையும் அனுபவிச்சு அந்த சாமி நின்னுச்சோ, அந்த பிள்ளைக எல்லாரும் சேர்ந்து அந்த சாமியோட நெஞ்சில குத்தாம முதுகுல குத்துனாங்கன்னு வைங்களேன், அந்த சாமி வெளியேறி அந்த சாமி அவங்கள விட்டு அவங்கள விட்டு போறதுக்கு சற்று யோசிக்கும். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது, என் சாமி எப்போ என் குலசாமி எல்லையை விட்டு வெளியேறும்? எப்போ வெளியேறும் தெரியுமா? எப்படியே கண்ணு முன்னாடியே ஒன்றுக்கு ஒன்று அடிச்சு, கண்ணு முன்னாடியே பகையை வளர்த்து, கண்ணு முன்னாடியேவும் சிக்கி சீரழிஞ்சு பார்க்கிறத சகிக்க முடியாம அந்த சாமி அந்த எல்லையை விட்டு வெளியேறும். சரி, வேற பசியில பஞ்சத்துல வறட்சியில என் பிள்ளைய குலையா கிடைக்க, என் பிள்ளைகளுக்கு என்னைய பார்க்க வரல, என்னுடைய நிலையை உணரலை, எனக்காக ஒரு பிள்ளை கூட என்னைய பத்தி நினைக்கல அப்படின்னு மன வேதனையில் அந்த சாமி அந்த எல்லையை விட்டு வெளியே.
ஏழாவது, எப்போ அந்த நம்ம சாமி, நம்மளை காக்கிற சாமி எப்போ அந்த நம்ம எல்லையை விட்டு வெளியேறும்? எப்போ வெளியேறும் தெரியுமா? எப்படி அதிகாரத்துக்கும் ஆசைக்கும் அகம்பாவங்களுக்கும் ஆணவத்துக்குமாடா உங்களுக்கு சாமி, நீதியும் சத்தியமுமா இந்த எல்லையில நின்று காத்து நிற்க நான் நிற்கிறேன். என்னுடைய பிள்ளைய நீங்க இப்படி இருக்கலாமா? திசை மாறலாமா? இப்படி தீய வினைகள்ல சிக்கி இந்த தீய வினைகளையே உங்களுக்கு நல் வினைகளா உங்க கண்ணுல தெரியுதே, இந்த பாவத்தை நீங்கள் எப்படி கரைக்க போகிறீங்க? எவ்வளவோ அடிச்சும் எவ்வளவோ திருத்தியும் எவ்வளவோ முயற்சி செய்து எல்லாத்துக்கும் மேல மாறாம மிருகமா நிக்கிறீங்கல்ல, உங்களால உங்களை சுத்தி இருக்க எல்லாத்துக்கும் பாதிப்புடா. இனி எதுக்குடா உங்களுக்கு நான் அந்த சாமி எல்லையை விட்டு வெளியேறும். சரி, எட்டாவது, வேற எப்ப அந்த சாமி குலசாமி எல்லையை விட்டு வெளியேறும்? நான் இருக்கிற வீட்டில் வீடு வீடா இருக்கணும்ல, அந்த வீடு வீடா இல்லாம அந்த வீட்டில் அசுத்தப்படுத்தி, அந்த வீட்டை கலங்கப்படுத்தி, அந்த வீட்டில் செய்யாத செயல்களை செஞ்சு, அந்த வீட்டை தேவையில்லாத எப்படி சம்பந்தமில்லாத ஒரு சில மக்களை உள்ள இறக்கி உள்ள இருக்கிற சாமியை கேலி கூத்தா கூத்தாக்கி ஊசியை வச்சு உடம்புல குத்துற மாதிரி குத்தி ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு தடவையும் அந்த சாமியை புண்படுத்தும் போது அந்த சாமி அந்த எல்லையை விட்டு வெளியேறும். சரி, ஒன்பதாவது, வேற எப்போ குலசாமி அந்த எல்லையை விட்டு வெளியேறும் அப்படின்னா எப்படி சொல்றது? என்னங்கடா, ஏப்பா, என்னப்பா, இப்போ வரைக்கும் உங்ககிட்ட எல்லாத்துட்டையும் வந்து ஏதாவது கேட்டேனா? இல்லை உங்ககிட்ட கோவக்குறிய காட்டினனா? இல்லை உங்களை சட்டடியாக படுக்க வச்சனா? இல்லை நீங்கள் செஞ்ச தவறுக்கு உங்களுக்கு உங்களுக்கு தேவையான தண்டனைகளை நான் கொடுத்த எதுவுமே செய்யலையே. எல்லாத்தையும் மன்னிச்சு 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 இப்போ வரைக்கும் நான் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு இந்த எல்லையில் நான் நிற்கிறேனே, இனியும் உங்களுக்குள்ள பந்த வாசம் வராம, இனியும் உங்களுக்குள்ள போட்டி போறாம விலகாம, இனியும் உங்களுக்குள்ள சாமி மேல இருக்கிற ஆசைனால இன்னும் எவ்வளவு குடும்பங்களை கண்ணீரிலையும் கஷ்டத்திலையும் உள்ளாக்க போறீங்க. நான் இருக்கிறதானப்பா உங்களுக்கு இவ்வளவு போட்டி போறாம சண்டை சச்சரவு தீவினை செய்வினை எல்லாம் எதுக்கப்பா உங்களுக்கு நான் போறேனப்பான்னு அந்த சாமி எல்லையை விட்டு வெளியேறும். சரி, பத்தாவது, எப்ப நம்ம சாமி அந்த எல்லையை விட்டு வெளியேறும் அப்படின்னா, எப்படியே சாமி முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் எல்லா மக்களும் ஒன்னா சேர்ந்து கோடான கோடியில கொட்டுனாலும், ஐயா இனிமேலும் நாங்கள் செய்ய மாட்டோம், ஐயா இந்த ஒரு தடவை எங்களை மன்னிச்சுக்க, ஐயா இந்த தவறை இனிமேல் நாங்கள் செய்ய மாட்டோம், ஐயா இந்த எல்லைய உன்னைய மலை போல நம்புறோம், நீ இல்லாட்டினா நாங்கள் ஒண்ணுமே இல்லாம ஆயிடுவோம் அப்படின்னு போய் அந்த சாமி கிட்ட கெஞ்சும் போது கூட அந்த சாமியை கெஞ்சி, எப்படி பத்துல எட்டு பேரு கெஞ்சி ரெண்டு பேரும் விலகி நின்று அந்த ரெண்டு பேரு இந்த எட்டு பேரை நீ எப்பட்றா அதை செய்யற, நீ எப்பட்றா அதை செய்ய விடுறன்னு அந்த பத்துல ரெண்டு பேர் விலகி நிப்பாங்க. அவருங்க அந்த ரெண்டு பேர்த்துக்காக கூட இந்த ரெண்டு பேரும் நீங்க எட்டு பேரையும் உங்களை கலக்கத்துல உங்களை கஷ்டத்துல உள்ளாக்கிடுவானப்பா, இன்னும் பிள்ளைய திருந்தி வரலப்பா, நான் அந்த எல்லையை விட்டு போறேனப்பா, எப்போது எல்லா சனங்களும் ஒன்னா சேர்ந்து நீங்க பட்டு திருந்தி என்னை அழைக்கிறீங்களோ அப்ப நான் வரேன்டா அப்படின்னு அந்த ஜாமி வெளியேறு. அதாவது இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்மளுடைய நம்மை நாம எப்படி பாதுகாக்கிறோம், நம்மளுடைய தேவைகளை எப்படி நிவர்த்தி செய்கிறோம், நமக்கு அன்றாட வாழ்க்கையில தேவையானதை எல்லாத்தையும் எப்படி நாம உருவாக்கிக்கிறோம், இது எதை பத்தியுமே சிந்திக்காம குலமக்களோட நலனை மட்டுமே சிந்திச்சு அந்த எல்லையில இருக்கிற சாமி எதையும் எதிர்பார்க்காம அந்த காத்து வர்ற அந்த குணம் இருக்குல்ல, அந்த குணத்துக்கு நாம சரியா இல்லை அப்படின்னா அப்படி ஒரு தெய்வ சக்தி நமக்கு கிடைக்காது, நாம இழந்துருவோம். அந்த தெய்வ சக்தியை இழந்துட்டோம் அப்படின்னா நம்மளை நாயும் தொடும் பேயும் தொடும். ஒரு கணம் ஒரு கணத்துல நடக்க வேண்டியது நடக்கும். எல்லாம் சொத்து பத்து எல்லாம் பறிபோகும். போக வேண்டிய உயிர் கூட ஒரு கணத்துல போயிடும். நோய் நொடிக்கு மருந்து கிடைக்காது. அப்ப இது எதுவுமே இல்லாம நாம தன்னந்தனியா நிராகதியா நிற்போம். அது நடந்துடக்கூடாது. நம்ம குலசாமிய நாம காலத்துக்கு அதனுடைய சக்தியை நாம குறைச்சு மதிப்பிற்ற கூடாதுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவை அறிவு நண்பர்களுக்கும், இந்த பதிவை பார்க்கும்போது நாமளும் இப்படி இருந்தமேன்னு நினைக்கிற பெருமக்க நீங்க திருந்தணுமேங்கிறதுக்காக இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.